நம்ம வீட்டில் விருந்தினர்கள் வர்றப்போ அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலகாரம் செஞ்சு கொடுக்குறப்போ, இது ரொம்ப சூப்பராக இருக்கே, ரொம்ப டேஸ்டியாக இருக்கே, ஆஹா பிரமாதம் அப்படின்னு அவங்க சொல்கிறப்போ நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது. அதுக்கு காரணம் அதுக்குன்னு மெனக்கெட்டு நம்ம செஞ்ச விதம், அதில் நம்ம இன்க்ளூட் பண்ண அந்த பொருட்கள் தான் இந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது போன்ற ஒரு ப்ராடக்ட்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு மிஸ்டர் Duraisamy. இவங்க நிறுவனத்தோட பேர் Butterman Dairy Pvt Ltd. இது Uthukuli யில் இயங்குகிறது. எங்கள் நிறுவனத்திலிருந்து நாங்கள் நெய், வெண்ணெய், பன்னீர் போன்ற ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம். இது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள ஒரு ப்ராடக்ட். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெரைட்டியான பேக்கெட்டில் பேக்கிங்கில் உங்களுக்கு கொடுக்குறோம். இதை நீங்கள் சிறப்பாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் இதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு எப்படி ஒரு வாய்ப்பு உருவாகும். அப்புறம் பிஸ்னஸ் செய்கிறது ஈஸி இல்லை, கொஞ்சம் டஃப்பான ஜாப் தான். ஆனால் நீங்கள் அதை சரியான முறையில் இழுத்து செய்கிறப்போ சிறப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஆரம்பத்தில் நாங்களும் இந்த அளவுக்கு தான் குவான்டிட்டி பண்ணோம், இன்றைக்கி ஒரு நாளைக்கு இந்த அளவுக்கு பண்ணுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருப்பார். அப்போது உங்களுக்கு பிஸ்னஸ் வாய்ப்பு வேணும், இல்லை இதை சார்ந்து ஏதாவது தேவை அப்படின்னா இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
சார் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Duraisamy. நான் வந்து Uthukuli யில் Butterman Dairy Private Limitedனு சொல்லிட்டு கடந்த 9 வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு வர்றேன். இந்த தொழில் வந்து ஒரு ஆக்சிடென்டலாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆரம்பத்தில் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் விற்றுட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டன் அளவுக்கு விற்கிறேன் ஒரு நாளைக்கு. ஸோ இந்த வெற்றிக்கு பின்னாடி குவாலிட்டி தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வெண்ணெய், நெய், பன்னீர், பால்கோவா இந்த ஐட்டம் பண்ணுறோம். இதில் ஸ்பெஷலாக நெய்யில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா பாக்கெட்லேருந்து இந்த மாதிரி பாக்கெட் ஐட்டத்தில் 10 ரூபா பாக்கெட்லேருந்து அதே மாதிரி 20 ரூபா பாக்கெட்டு 50 மில்லி, 100 மில்லி, 200 மில்லி, அரை லிட்டரு, 1 லிட்டரு நெய்யில் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்ணெயில் வந்து 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அந்த மாதிரி பண்ணுறோம். 15 kg டின் நெய்யும் இருக்கும், Butter இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து throughout Tamil Nadu, all over India எல்லா பக்கமே நம்ம சப்ளை பண்ணுறோம். எல்லா பக்கமும் டீலர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு 3250 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற டெபாசிட் எங்ககிட்ட பண்ணீங்கன்னாவே நீங்கள் வந்து இந்த வியாபாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 ரூபா பாக்கெட்டினோட மொத்தம் ஒரு சரம் 10 ரூபா பாக்கெட்டினோட பாக்ஸ்னோட ஒரு பாக்ஸ்னோட விலை 3250 ரூபா. இதில் 500 பீஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தாவே மாதம் வந்து ஒரு நல்ல வருமானத்தை ஏற்படுத்திக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு நான் பண்ணித்தர்றேன். யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் பண்ணலாம், மாணவர்கள் கூட பண்ணலாம், Viyaparam பண்ணிட்டு இருக்கிறவங்க பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சார் நான் ஒரு ஊறுகாய் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லை ஏதாவது ஒரு பாக்கெட் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறவங்க இதை எடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுவாங்க. ஏன்னா அடிஷனல் செலவு இல்லை. புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும். நான் வந்து நெகட்டிவாக பேசுறேன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. எடுத்த உடனே கொண்டு போயிட்டு நம்ம அண்ணாச்சி வந்து ரெடியாக இருக்க மாட்டார். வாங்க சார் ஊத்துக்குளி நெய் கொண்டு வந்தீங்களா, வாங்க கொண்டு வந்து வச்சுட்டு போங்க, காசு கொடுக்கணும்லாம் சொல்ல மாட்டார். ஆனால் அது மாதிரி நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் அந்த அளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி நிகழ்ச்சியும் நடக்கும் பின்னாடி. ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு மினிமம் 3 மாதம் 6 மாதம் உங்களால் தொடர்ந்து ரிஸ்க் எடுத்து தொழில் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்போ இந்த ப்ராடக்ட் நீங்கள் எடுத்து வெற்றி அடையலாம். ஸோ இதில் வந்து கேஷுவலாக வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும். சரி, இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி உங்ககிட்ட இருந்து வாங்குறது அப்படின்னா, ஜஸ்ட் எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா போதும். இன்னைக்கு நாங்கள் ஷிப் பண்ணால் நெக்ஸ்ட் டே வந்து எஸ்டி கொரியரில் உங்களோட இடத்துக்கே வரும். நாங்கள் வந்து மற்ற பார்சல் எல்லாம் போட்டு வந்து சிரமப்படுத்துறது இல்லை, நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கங்க அந்த மாதிரிலாம் சொல்றது இல்லை. எஸ்டி கொரியருங்கிற நிறுவனத்தில் கூட எங்கிட்ட டைப் இருக்குது. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்து புக் பண்ணுறோம், நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு டோர் டெலிவரி இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா எவ்வளவு மினிமம் ஆர்டர் பண்ணுறதுங்கிற ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். இந்த 10 ரூபா பாக்ஸ் வந்து வேணும் அப்படின்னா ஒரே ஒரு பாக்ஸ் 3250 ரூபாய்க்கு பண்ணலாம். இல்லை சார் நான் வந்து எனக்கு எல்லாமே கலந்து வேணும், அதாவது 50 மில்லி 100 மில்லி எல்லாமே கலந்து வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் வந்து பண்ணித்தரேன். ஸோ இந்தியாவிலேயே இந்த மாதிரி பன்னீர் 2 பாக்கெட்டு, பால்கோவா 4 பாக்கெட்டு, நெய் வந்து 100 மில்லியில் 5 பீஸு, 200 மில்லியில் 2 பீஸு, வெண்ணெய் வந்து 2 பீஸுன்னு சொல்லி கலந்து தர ஒரே ஒரு dairy Butterman dairy from Uthukuli. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா, இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எங்கிட்ட ஜிஎஸ்டி வேணுமா சார், எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வேணுமா, இது ஃபுட் ப்ராடக்ட்ங்கிறனால எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வேணுமாலாம் நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் வந்து 40 lakhs வரைக்கும் ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் தேவையில்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் 3250 ரூபாயை நீங்கள் உங்களுக்கு எங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களால் அனுப்ப முடியும். எங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற நாலேஜ் இருந்ததுன்னா நீங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணி தரோம். இப்போ நீங்கள் வந்து எடுத்தோன்னே நீங்கள் எப்படி சார் உங்களுக்கு விற்க முடியும்? எங்கள் ஊர் வந்து இப்போ தருமபுரிங்கிறாரு ஒருத்தர், ஒசூருங்கிறாரு, திருநெல்வேலிங்கிறாரு. அங்கே வந்து எப்படி சார் நான் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சேல்ஸ்க்கு வந்து ப்ரொமோட் பண்ணி தர முடியும்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னால் ஆன்லைன் ப்ரொமோஷன் வந்து நான் சூப்பராக பண்ணி தர முடியும். ஸோ அந்த பர்டிகுலர் ஏரியாவில் மட்டுமே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ப்ரொமோஷன் பண்ணி எங்களால் வந்து அதிகப்படுத்தி சேல்ஸை வந்து அதிகப்படுத்தி தர முடியும். ரீட்டைல் எங்ககிட்ட ரீட்டைல் வாங்குறவங்களுக்கு வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறது அப்புறம் பண்ணுறேன் சார், நான் ஃபஸ்ட்டு உங்களை செக் பண்ணுறேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து சாம்பிள் வந்து ஃப்ரீயாக பண்ணி தரேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பிள் ஃப்ரீயாக பண்ணி தரேன். ஒன்று. இல்லை சார் நான் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் இல்லை 1 லிட்டர் வந்து வாங்கி தான் செக் பண்ணி தான் நான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வேணா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் butterman.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா, அதுவும் இன்னைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக டெலிவரி ஆயிரும். நாளைக்கு அப்படிங்கிற மீன்ஸ் சண்டே மட்டும் டெலிவரி இல்லை, மற்ற நாள் எந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆயிரும். ஸோ நம்ம டீலர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு பின்கோடுக்கும் நம்ம டீலர்ஸ் தர்றோம். ஸோ அந்தந்த பின்கோடில் இருக்கிற ஒரு 50 கடை 100 கடைக்கு மட்டும் சப்ளை பண்ணி கூட அவங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 98402 00545. ஸோ இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹாய்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னாவே டிஃபால்ட்டாக உங்களுக்கு எல்லா மெசேஜும் வந்துடும். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Duraisamy அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் என்ன, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மாடலாக எடுத்து செய்கிறப்போ இதை நீங்கள் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், நாங்கள் என்ன மாதிரியான ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு பேக்கிங்கில் கொடுப்போம், இது நீங்கள் எந்த விதத்தில் செய்ய வேண்டி வரும் இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ டவுட்ஸ் இருந்தாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.